வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு காணொலியில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய சில சம்பவங்களை மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் கருத்துக்களை எடுத்து வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தொடர்ச்சியாக பல விடயங்களுக்காக அவர் களத்தில் நிற்கக்கூடிய நிகழ்வுகளை மையப்படுத்தி நான் தொடர்ச்சியாகவே காணொலிகளில் பதிவாக்கி கொண்டிருக்கின்றேன். உங்களிடமிருந்து வரவேற்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. சிலர் அவர்கள் கடுமையான எதிர்ப்புகளையும் பதிவு செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். சிலர் பதிவு செய்கிறார்கள் என்பதற்காக ஒரு நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் மாற்றி அமைக்க முடியாது. எனவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த காணொலியில் என்ன விடயத்தை குறித்து பேசியிருக்கின்றார், அதை குறித்து நாம் பார்ப்பதற்கு முன்பாக எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை அது கொண்டதாக அமையும். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் எங்களுக்குடைய அடுத்த நகர்வுக்கான களத்தை கொண்டதாக அமையும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வளர்ச்சி கூட்டத்தில் நடந்த சில விடயங்களை குறித்து இன்று ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியில் அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, வளர்ச்சி கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கேள்வி கேட்கின்றார். கேள்வி கேட்கின்ற பொழுது அந்த கேள்விகளுக்கான பதிலை சொல்வதற்கான ஒரு சூழல் அந்த அரசு அதிகாரியிடம் இல்லை. காரணம், வைத்தியர் அர்ஜுனா கேட்கக்கூடிய கேள்விகள் ஆதாரத்தோடு இருக்கிறது. எனவே வைத்தியர் அர்ஜுனா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தன்னிடம் பதில் இல்லை என்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களை இந்த கூட்டத்திலிருந்து வெளியே போங்கள் என்று அவர் ஒருமையில் பேசக்கூடிய ஒரு களத்தை எடுக்கிறார் அரசு அதிகாரி. எனவே வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்றார், நான் நாடாளுமன்ற உறுப்பினர், எனக்கு கேள்வி கேட்பதற்கான அதிகாரம் இருக்கிறது. ஆனால் நான் கேள்வி கேட்டவுடன் அவர்களுக்கு கோபம் பொத்துக்கொண்டு வருகிறது. கோபம் பொத்துக்கொண்டு வந்தவர்கள் என் மீது மிகவும் காழ்ப்புணர்ச்சியோடு என்னை வெளியே போ என்று அவர்கள் ஒருமையில் சொல்கின்றார்கள். அவர்களை எதிர்த்து கேட்டு சண்டை போடுவதற்கு என்னால் முடியும். ஆனால் அது இப்பொழுது தேவையில்லாத விடயம். இனி நான் நீதிமன்றங்களில் இது சார்ந்த விடயங்களை குறித்த வழக்குகள் மூலம் சந்தித்துக் கொள்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கின்றார். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வளர்ச்சி கூட்டத்தில் பேசிய விடயத்திற்கு எதிர்ப்புகள் வந்து கொண்டு இருந்தது என்பது நாம் அறிந்த ஒன்று. ஆனால் ஒரு அரசு அதிகாரி வைத்தியர் அர்ஜுனா அவர்களை ஒருமையில் பேசியிருக்கிறார் என்கின்ற பொழுது அது நாடாளுமன்ற மரபுக்கு எதிரான ஒன்று என்றுதான் கருத முடிகின்றது. அதைத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
அதுபோல ஒவ்வொரு இடங்களிலும் குப்பைகள் குவிந்து கிடக்கக்கூடிய இடங்கள், ஒவ்வொரு இடங்களிலும் அந்த நகர சபை செய்ய தவறிவிட்ட விடயங்கள் போன்றவற்றையெல்லாம் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இப்பொழுது அதை புகைப்படங்களாக காணொலிகளாக எடுத்து அதை மக்கள் மன்றத்திலே கொண்டு வருவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அது அவராலே எடுத்து வைக்கப்படுகின்றது. நான் ஒவ்வொரு இடங்களிலும் நான் பார்க்கின்ற ஒவ்வொரு நகர்வுகளையும் நான் இப்பொழுது மையப்படுத்தி அதை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கின்றது. இந்த அரசு ஊழியர்கள் அல்லது அரசு அதிகாரிகள் எல்லாவற்றையும் செயல்படுத்தி விட்டது போல காட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் நான் வெளியே செல்கின்ற பொழுது குவிந்து கிடக்கக்கூடிய குப்பைகளை பார்க்கின்ற பொழுது இவர்களுடைய பொய் விடயங்கள் தெளிவாக தெரிகிறது. இதை குறித்து நாம் எடுத்து வைத்தால் கோபப்படுகிறார்கள். எனவே இது சார்ந்து எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அதை எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறேன் என்கின்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னொரு செய்தியை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது சற்று அதிர்வு தரக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. சுகாதாரத்துறையில் மருத்துவமனையில் மக்களிடமிருந்து பெறப்படுகின்ற பணங்கள் அது ஊழல் என்கின்ற அடிப்படையில் ஒரு சிலருடைய வீட்டில் பதுங்கிக் கொள்கிறது. அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது. இப்பொழுதல்ல, பல வருடங்களுக்கு முன்பிலிருந்து கூட என்னால் அதற்கான ஆதாரத்தை கொண்டு வந்து வைக்க முடியும். அந்த ஆதாரத்தை நான் வைக்கின்ற பொழுது அதற்கு இவர்களால் தெளிவாக பதில் சொல்ல முடியுமா என்றால் சொல்ல முடியாது. எனவே அவர்கள் என்னை எதிர்ப்பதற்கான களத்தை உருவாக்க வேண்டும் அல்லது உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இந்த விடயத்தில் அவர்களை காப்பாற்றுவதற்கு யார் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற விடயத்தை நான் ஆராய்கின்ற பொழுது ஒரு அதிர்ச்சி தகவல் எனக்கு கிடைக்கின்றது. அது யார் என்றால் சைக்கிள் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த ஊழல் செய்கின்றவர்களை காப்பாற்றக்கூடிய நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயம் நான் இங்கு எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கிறது. எனக்கு யார் மீதும் பயம் இல்லை. யாரும் என்னை மிரட்டி விடுவார்களோ என்கின்ற அச்சம் எனக்கில்லை. நான் உண்மையை பேசுகின்றேன், நடந்திருக்கக்கூடிய செய்திகளை எடுத்து வைக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல சுகாதாரத்துறை அமைச்சரை சந்தித்து அவருடைய காலில் விழுந்து கெஞ்சியது போன்று கெஞ்சி அந்த குறிப்பிட்ட குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர்தான் எடுத்தார் என்கின்ற கருத்தையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய அந்த காணொலியில் பதிவு செய்திருக்கின்றார். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடியது உண்மைதானா?
வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக களங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒருபுறம் பேசப்படுகின்ற அதே வேளையில், மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களை காப்பாற்றக்கூடிய விடயங்களில் முனைப்பு காட்டிக்கொண்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் களத்தில் நின்று அதற்கான செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்களா? இந்த கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் தேட வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அல்லது வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அது பொய்யான குற்றச்சாட்டுகளாக இருக்குமா என்றால் நம் மனதிற்குள் அது இல்லை என்கின்ற எண்ணம் தான் வருகின்றது. காரணம், வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்ற அந்த விடயத்தில் என்னிடம் அனைத்து ஆதாரங்களும் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். என்னிடம் நீங்கள் குப்பை இருக்கிறது என்று சொல்லக்கூடிய விடயத்திற்கு ஆதாரம் வேண்டுமென்றால் என்னிடம் அதற்கான ஆதாரம் இருக்கிறது. அதுபோல சைக்கிள் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த ஊழல் செய்தவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி நான் பேச வேண்டும் என்றால் அதற்கான ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. அதுபோல சுமார் பல வருடங்களாக மருத்துவமனையில் தங்களுடைய மக்களிடமிருந்து பெறப்படுகின்ற பணங்களை தங்களுடைய பணங்களாக பாவித்து அதை கையில் எடுத்துக்கொண்டு ஊழல் செய்தவர்களுடைய பட்டியல் என்னிடம் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் எவ்வளவு பணங்களை ஊழலாக செய்தார்கள் என்கின்ற விடயத்தை முன்னிலைப்படுத்தி வைப்பதற்கான களமும் என்னிடம் இருக்கிறது. இதை நான் தெள்ளத் தெளிவாக எடுத்து வைக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனாவிடம் ஆதாரங்கள் இருக்கிறது. அந்த ஆதாரங்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் அதனை முன்னிலைப்படுத்தி கொண்டு பல உண்மைகளை அவர் எடுத்து வைத்திருக்கின்றார். ஆனால் அவர் வைத்திருக்கக்கூடிய உண்மைகளுக்கான தெளிவான ஒரு விடை கிடைக்குமா என்றால் அது கேள்விக்கணை. காரணம், வைத்தியர் அர்ஜுனா குற்றவாளிகளாக நிறுத்தி இருக்கக்கூடியவர்கள் ஒன்றில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இருப்பவர்களாக இருக்கிறார்கள், இல்லது தமிழ் கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். எனவே வைத்தியர் அர்ஜுனா இறைக்கக்கூடிய நீர் வெற்று நிலத்திற்கு இறைக்கக்கூடிய நீரா என்கின்ற கேள்விதான் வருகின்றன. நன்றியுடன் இன்பா.